எலாஸ்டிக் பெட்ஷீட்டு ஃபுல்லாகவே three sixty degree elastic bedsheet, queen size king size உங்களுக்கு வேணும்னா நம்ம கவுஸ் ரெடிமேட்டில் வாங்கிக்கலாம். பாருங்க, ஃபுல்லாகவே எலாஸ்டிக் இருக்கும். ஃபுல்லாக நாலு சைடுமே எலாஸ்டிக் இருக்கும். நாலு கார்னர் மட்டும் கிடையாது, நாலு சைடுமே எலாஸ்டிக் இருக்கும். ஃபுல் பெருசாக இருக்கும். நல்லா குயின் சைஸும் போட்டுக்கலாம், கிங் சைஸும் போட்டுக்கலாம். ஃபுல்லாக இருக்கு பாருங்க, நல்லா பெருசாகவே இருக்குது. பாருங்க, ஃபுல் எலாஸ்டிக்கு, ஃபுல்லாகவே எலாஸ்டிக் வரும். நாலு பக்கமும் எலாஸ்டிக் வரும். குயின் சைஸு கிங் சைஸு ரெண்டு சைஸுமே இருக்குது. ஃபோட்டோ வேணாலும் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன் இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். இதை மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது. எத்தனை பீஸ் வேணாலுமே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். சிங்கிள் பீஸ் வந்து ஐநூறுரூபா தான். ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். நீங்கள் எத்தனை பீஸ் எடுத்தாலுமே ஃப்ரீ டெலிவரி தான். ஒரு பீஸ் வந்து ஐநூறுரூபா தான். இது மாதிரி இது ஒரு பெட்ஷீட்டும் வந்துடும், ரெண்டு பில்லோ கவரும் வந்துடும். இந்த ரெண்டு பில்லோ கவரும் நல்லா பெருசாகவே இருக்கும். பாருங்க, ரெண்டு பில்லோ கவரு. இது பில்லோ கவரை பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கும். பில்லோ கவரும் வந்துடும். இதுவும் பெருசாக இருக்குது, இதுவும் பெருசாக இருக்குது பாருங்க. சேம் சைஸு பில்லோ கவர் ரெண்டு, ஒரு எலாஸ்டிக் பெட்ஷீட்டு, ரெண்டுமே சேர்த்து ஐநூறுரூபா தான். ஃப்ரீ டெலிவரி தான். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். இது எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதில் கலர்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். எத்தனை கலர்ஸ் இருக்குது, எத்தனை டிசைன்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து ஃபுல் டீட்டெயிலை வந்து நாங்கள் மென்ஷன் பண்ணி அதில் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். கண்டிப்பாக ஒரு தடவை ஒன்றே ஒன்று வாங்கி பாருங்கள். அதுக்கு அடுத்து நிறைய வாங்குவீங்க இன்ஷால்லா. காட்டன்லாம் வந்திருக்கு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து ரயான் கலந்த காட்டன் வந்துச்சு, இப்போ காட்டன்லேயே வந்திருக்கு. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். பிராண்டடில் வந்திருக்கு, ஃப்ளோரா பிராண்டு, அருமையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை வாங்கி பாருங்கள். வெறும் ஐநூறுரூபா தான். Free delivery. Elastic fitted bedsheet, queen size king size ரெண்டு சைஸுமே இருக்குது இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நிறைய ஆஃபர் போடுவோம், ஃப்ரீ டெலிவரியே கொடுப்போம் இன்ஷால்லா. நிறைய பெட்ஷீட் வந்திருக்கு, எலாஸ்டிக் வந்திருக்கு, சாதா வந்திருக்கு, நார்மல் பெட்ஷீட் இருக்குது, சிங்கிள் பெட்ஷீட் இருக்குது, கிங் சைஸ்லேயே அதை விட கொஞ்சம் பெருசாகவும் இருக்குது, அதுவும் இருக்குது. வாட்டர் ப்ரூஃப் பெட்ஷீட் இருக்குது. எல்லா பெட்ஷீட்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது இன்ஷால்லா. ஏதாவது ஆர்டர் இருந்தால் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.